ஆறுபடை வீடில் முதல் படை வீடாக திருப்பரங்குன்றத்தில் கோர்ட்டு தீர்ப்பில் மேலே உச்சியில் வந்து தீப ஏற்றுறதுக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த அரசு நடத்தவில்லை. மக்கள் வந்து வெள்ளமாக திரட்டி தீப ஏற்றுறதுக்காக போராடினாங்க இந்துக்கள். இந்த கவர்மெண்ட் எதுவுமே ஒத்துழைக்கலை, கோயில் ஸ்டாஃபுமே எதுவும் ஒத்துழைக்கலை. இப்போ தெருக்குள்ளே இருக்கவங்களையும் போக விட முடியல, வர விட மாட்டேங்கிறாங்க. இது வந்து மேலே கண்டிப்பான முறையில் ஏற்றி ஆகணும் இந்த 3 நாளுக்குள்ளே.
இப்போ 144 தடை உத்தரவு போட்டிருக்காங்களா, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது எப்படி பார்க்கணுன்னா, அவங்க வந்து கவர்மெண்ட்டு பார்த்து போட்டிருக்காங்க, ரூல்ஸு வந்து கொடுத்துருக்காங்க தீப ஏற்றி. இது மக்களை வந்து ஊரடங்கு அடக்கிறக்காண்டி இதை போட்டு தடுக்கிறாங்க.
என்னென்ன பாதிப்பு இப்போ 144 தடை உத்தரவுனால இங்கே பொதுவாக
இந்த தீபம் ஏற்றுறதுனால பாதிக்குது, மக்கள் ஸ்கூல் போகிறக்காக பாதிக்குது, போக முடியல வர முடியல, விட மாட்டேங்கிறாங்க, காவல்துறை விட மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு மேலோட உத்தரவு மேலோட உத்தரவுன்றாங்க. இப்போ தெருமக்கள் போராடி கொஞ்சம் பாதையை திறந்துருக்காங்க.
ஏன் தீபம் ஏற்ற மறுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது என்னான்ட்டு கோயில் நிர்வாகம் இப்படி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. நேற்று கோயிலை வந்து கேட்டோம், நான் கோயில் கிராம காவல் கேட்டதுக்கு அங்கே ஏற்றிட்டு தான் இங்கே ஏற்றுவோம்னு சொன்னாங்க. அதை ஏற்ற மறுத்துட்டாங்க, ஏற்றவில்லை.
இப்போ ஏற்றி இருந்தால் இவ்வளோ பிரச்சனைகள்.
ஏற்றிருந்தால் இந்த கண்டிப்பாக இந்த பிரச்சனை வந்துருக்காரு, எல்லோரும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இது வந்து மோட்ச விளக்கு போகிற இடம். அந்த ஆதி காலத்தில் அங்கே போட்டிருக்காங்க, எத்தனையோ தலைமுறை முறை போட்டிருக்காங்க. இது சப்போஸ் எதனால் மாறிச்சு எங்களுக்கு தெரியாது. இப்போ பழையபடி அங்கே நாங்கள் உத்தரவு கேட்டோம், கொடுத்துட்டாங்க, முறையை கொடுத்துட்டாரு. அந்த உத்தரவுப்படி ஏற்றாமல் இவங்க வந்து மாற்றி ஏற்றிட்டாங்க.